After the Begum Hasina's government was dethroned by the opposition in collusion with the Bangladeshi army, a new dispensation under Muhammad Yunus has taken over. வங்கதேசத்தில் பேகம் ஹசீனா அவர்களுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நீக்கப்பட்ட பிறகு கலீடா ஜியா அவர்களும் இராணுவமும் ஒன்றா சேர்ந்து ஆட்சியை கைப்பற்றினாங்க. அது அவங்களுக்குள்ள உள்ள பொலிட்டிக்கல் ஃபைட்டுன்னு சொன்னால் நாம் ரொம்ப கவலைப்பட வேணாம், சர்வதேச அமைப்புகள் பார்த்துக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் வந்த உடனே முகமது யூனுஸ் கவர்மெண்ட் வந்ததும் ஹிந்துக்கள் நூற்றுக்கணக்கிலே கொல்லப்பட்டார்கள், இனப்படுகொலை நடந்தது. காளி கோயில், இஸ்கான் கோவில் ஆகியவை கொளுத்தப்பட்டன. ஹிந்து வர்த்தக ஸ்தாபனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இப்போ இதுக்கு எதிராக ஹிந்துக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக மக்களை ஒருங்கிணைத்த சின்மயி கிருஷ்ணதாஸ் பிரபு அவர்கள் வங்கதேச அரசால் கைது பண்ணப்பட்டிருக்கார். அவரை பெயில் எடுக்கிறதுக்கு பெயில் பெட்டிஷன் மூவ் பண்ண வக்கீலை நீதிமன்ற வளாகத்திலேயே வைத்து கொளுத்தி கொன்றிருக்கிறார்கள். இப்போ நேற்றைய தினம் அங்கே இருக்கிற முஸ்லீம் வழக்கறிஞர்கள் பூரா யாராவது சிறு கிருஷ்ணதாஸ் பிரபு அவர்களுக்கு பெயில் பெட்டிஷன் மூவ் பண்ணினா அந்த வக்கீலுக்கு நடந்ததும் உனக்கு நடக்கும் அப்படின்னு பகிரங்கமாக பேசியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வங்கதேசத்தில் ஹிந்துக்களுக்கு எதிராக ஸ்டேட் ஸ்பான்சர்ட் டெரரிசம் இருந்து கொண்டிருக்கு. ஆகவே ஹிந்துக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு தமிழகம் முழுவதும் ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, ஹிந்து இயக்கங்கள், பாரதிய ஜனதா கட்சி எல்லாமே ஒரு ப்ரொட்டஸ்ட்டு மார்ச் எல்லா இடத்துலையும் ப்ரொட்டஸ்ட்டு அஜிடேஷன் அது ஏற்பாடு பண்ணினா தமிழகத்தில் இருக்கின்ற ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசு இந்த புரொட்டஸ்ட்டுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு அவமானகரமானது, ஹிந்து விரோதமானதுங்கிறத ஒரு ஒரு ஹிந்துவும் புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தால் இரண்டாந்தர குடிமக்களாக, உரிமையற்றவர்களாக ஹிந்துக்கள் நடத்தப்படுவது நிறுத்தப்பட வேண்டுமானால் இருபத்தாறில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேரோடும் வேரடி மண்ணோடும் நீக்கப்பட வேண்டும் என்பதை ஒரு ஒரு ஹிந்துவும் புரிஞ்சுக்கணும். இது ஹிந்து விரோத, ஹிந்து கோவிலை கொள்ளையடிக்கிற அரசாங்கங்கிறது நேற்றைய தினம் தூத்துக்குடியில் சங்கர ராமேஸ்வரர் கோவில் நிலத்தில் சொற்ப வாடகைக்கு திமுக காரங்களுக்கு கோவில் இடத்த வந்து லீஸுக்கு கொடுத்து அங்கே பெரிய காம்ப்ளெக்ஸு, அதை கீதா ஜீவன்கிறவர் போய் கனிமொழியோட நண்பரை அந்த அம்மா போய் திறந்து வச்சுருக்காங்க. ஆகவே ஹிந்து கோவில் சொத்துக்களை கொள்ளையடிக்கிற ஒரு அமைப்பு தான் திமுக அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய ஹிந்து விரோத போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. Thank you.
ராஜாங்க ரீதியாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் சென்ட்ரல் கவர்மெண்ட்?
அதாங்க, முதல் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே வார்ன் பண்ணியிருக்கு. நீங்கள் சர்வதேச ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி தான் நாளைக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா எடுக்கணும். ஏன்னா எழுபத்தி ஒன்றில் ஹிந்துக்கள் பல லட்சக்கணக்கான பேர் இந்தியாவிலே அகதிகளாக வந்ததுனால தான் நாம் பாகிஸ்தானுக்கு எதிராக, அன்றைக்கி ஈஸ்ட் பாகிஸ்தானாக இருந்தது, நாம் யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் வந்தது. அதனால் ஏற்கனவே ஒரு பிரசிடெண்ட் இருக்குது. ஆனால் என்ன செய்யணுங்கிறது மத்திய அரசு in consultation with friendly countries, நம்ம நேச நாடுகளோடு பேசி அதுக்கு ஒரு தீர்வு மத்திய அரசாங்கம் காணும். ஏற்கனவே திரு ட்ரம்ப் அவர்கள் நான் இருந்திருந்தால் வங்கதேசத்தில் இந்த நிலைக்கு விட்டிருப்பேனா அப்படின்னு அவர் பேசியிருக்கிறது ஹிந்துக்களுக்கு ஆதரவாக சர்வதேச குரல் நிச்சயமாக ஓங்கி ஒலிக்குங்கிறதும் தெரியுது. நன்றி.